சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசிய விடயங்கள் சர்ச்சையானது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சமூக ஊடகங்களில் பார்க்கப்படுகிறது, பேசப்படுகிறது. சரி, இந்த விஷயம் சம்பந்தமாக என்னுடைய தரப்பு அல்லது என்னுடைய கருத்தை சொல்வதற்கு முன்பதாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசிய விடயம், அதாவது வடக்கில் இருக்கின்ற பாராளுமன்ற அமைச்சர், அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்தர் ஒரு சிலர், இவர்களை சம்பந்தமாக ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். அவர்கள் தலைமையில் இருப்பதனால, அவர்கள் கள வேலைகள் செய்வதனால யாழ்ப்பாணத்துடைய எந்த ஒரு அபிவிருத்தி திட்டத்தையும் ஒழுங்காக செய்ய முடியவில்லை அப்படின்ற ஒரு கருத்தை பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவிச்சிருந்தார். இது இப்போ ஒரு சர்ச்சையாக பேசப்படுகிறது. சரி, தெரியாதவர்களுக்காக நான் என்னன்னு சொல்றேன். இந்த விஷயம் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பேசியது சரியா தவறா, உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்க. பாராளுமன்றத்தினுடைய பாதீட்டு அமர்வுகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற இந்த வேளையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்துக்கு 7ஆம் தேதி, நேற்றைக்கு முன்தினம் வியாழக்கிழமை அவர் 7ஆம் தேதி வந்திருந்தார். அங்கே வந்து ஜனாதிபதி அவர்கள் இந்த பாதீடு வந்து வாசிக்கப்பட்டது. அவர் தன்னுடைய பயண களைப்பில பாதீடு விஷயங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது நித்திரையாகிவிட்டார் அப்படி என்று சொல்லி இந்த பாதீட்டை பற்றி மறந்த ஊடகங்கள் அர்ச்சுனாவினுடைய நித்திரையை பிரபல்யமாக்கி இருந்தது. அதுக்கப்புறமாக அர்ச்சுனா ராமநாதன் என்ன காரணத்துக்காக நான் நித்திரையாகினேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய விளக்கத்தை பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவிச்சிருந்தார். தான் வந்து வெளிநாடு வந்தது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பயணக்கடை, அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய தனிப்பட்ட உடல்நிலை காரணமாக தன்னால் சரியான முறையில் தூங்கலை, அதனால் தனக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து நான் தூக்கமாகி விட்டேன் அப்படின்னு சொல்லி இதை பாராளுமன்றத்தில் நலிந்த திசநாயக்க உட்பட, அதாவது வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் உட்பட எல்லாருமே பாராளுமன்றத்தில் நேற்றைக்கு பேசுகின்ற பொழுது சொன்ன விஷயங்கள், நளினமாக பேசிய விடயங்கள் எல்லாமே உங்களை எல்லாருக்குமே தெரியும். அந்த விஷயம் அப்படியே பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது பாராளுமன்றத்தில் இந்த வரவு செலவு திட்டம், அதாவது பாதீட்டில் எங்களுடைய வடபகுதி தமிழர்களுக்காக எதுவும் ஒதுக்கப்படவில்லை, அதனால நான் அதில் பெரிய அக்கறை செலுத்தவில்லை அப்படின்ற விஷயத்தையும் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். இதுக்கப்புறமாக பாராளுமன்றத்தில் திரு இளங்குமரன் அவர்கள் ஒரு பிரச்சனை சர்ச்சையை உருவாக்கியிருந்தார். அது என்ன அப்படின்னு சொன்னால், ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் எழும்பி மக்களினுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் அது மட்டும் இல்லாமல் அந்த காணிகள் சம்பந்தமாகவும் தனக்கு வந்து தன்னை பார் எடுத்தது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டதாகவும் சொல்லி இதனை நிரூபிக்கின்ற பட்சத்தில் தான் இந்த பாராளுமன்ற உறுப்புரிமையை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தார். அந்த நேரத்தில் இளங்குமரன் அவர்கள் தன்னுடைய பெயரை பயன்படுத்தி ஸ்ரீதரன் அவர்கள் பேசினார் அப்படின்னு சொல்லி எழும்பி சிங்களம், அதாவது வந்து அவருக்கு மொழி சரியாக தெரியவில்லை, அந்த மொழியை வந்து அரைகுறையாக சொல்கின்ற பொழுது இங்கே ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இல்லை நீங்கள் சொல்ல அவர் அப்படி உன்னோட பேர் பாவிக்கவில்லை, யாரோட இளங்குமரனோட பேர் பாவிக்கவில்லை அப்படின்றத வந்து தெளிவுபடுத்தினார். ஆனால் அதையும் வந்து அதுக்கப்புறமாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பேசுகின்ற பொழுது இளங்குமரன் அவர்களை செம்மறி அப்படின்னு சொல்லி பேசிவிட்டார். இதில் வளமையாக பேசுகின்ற அது வார்த்தை சொல்லி இப்போ படிக்காத விட்டால் நீ படிக்காமல் செம்மறியா போறியா, செம்மறி மேய்க்க போறியா, அல்லது நீ ஒரு செம்மறி, பாடசாலைகளில் ஆசிரியர்கள் உட்பட இது இந்த வார்த்தை பிரயோகங்களை வந்து பெரியவர்களை பாவிக்கின்ற விஷயங்கள் ஒரு சொற்பிரயோகமாக இதனை பாவிக்கின்ற விஷயங்கள் இருக்கிறது. அது ஒரு வார்த்தை பிரயோகம் தான், அது பார்க்க முடியும். ஆனால் அது பாராளுமன்றத்தில் பேசியது அழகான விஷயம் இல்லை. ஒரு பொதுமக்களினுடைய பிரதிநிதியை அப்படி பேசக்கூடாது. ஒரு விஷயம் தெரியவில்லை அப்படின்றத வந்து சுட்டி காட்டலாமே ஒழிய இப்படி பேசின தவறான செம்மறி அப்படின்னு சொல்லி பேசின தவறான விஷயம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் ஊடகங்களில் அர்ச்சனாவுக்கு எதிராக ஒரு சில ஊடகங்கள் கருத்துக்கள் வச்சுன்னா, அதே மாதிரி இன்னொரு சில ஊடகங்கள் பாராளுமன்றத்தில் தமிழை மட்டுமே நம்பிக்கொண்டு போய் பேசக்கூடாது, இல்லை மற்ற மொழிகளும் தெரிஞ்சிருக்கணும், அல்லது பாராளுமன்றத்தை தமிழில் அதை தெளிவாக சொல்லியிருக்கலாம், தேவையில்லாமல் மாற்று மொழிகளில் பேச வழிக்கிட்டு இது தேவையில்லாத சர்ச்சையான பிரச்சனை. இப்படி ரெண்டு விதமாகவும் இந்த விஷயம் வந்து பேசப்பட்டு கொண்டே இருக்குது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதை கடந்து வடமாகாணத்தில் இடம்பெறுகின்ற ஊழல்கள் சம்பந்தமாக, வைத்தியத்துறையில் இடம்பெற்ற ஊழல்கள் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அதுக்கான ஆதாரங்கள் எல்லாவற்றையும் வச்சுதான் கிட்டத்தட்ட 400 மில்லியன் ரூபாய் பொறுமதியான காசுகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. அது எப்படி கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது, தனியார் வங்கி ஒன்றுக்கு வந்து பணங்கள் மாற்றப்பட்டிருக்கிறது, பேரே இல்லாத ஒரு கட்டிட நிறுவனம், ஒப்பந்த நிறுவனம் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்படி நிறைய விஷயங்களை வந்து பாராளுமன்றத்தில் சொன்னது மட்டுமில்லாமல் வடக்கினுடைய வடமாகாணத்தினுடைய அபிவிருத்தி குழு தலைவர் என்று சொல்லப்படுகின்ற திரு சந்திரசேகரன் அவர்களிடம் வந்து அந்த ஆதாரங்கள் கொடுக்கப்பட்டது, பாராளுமன்றத்திலும் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த விஷயங்கள் ஒரு புறம் இருக்கு. அதுக்கப்புறமாக வடமாகாணத்தினுடைய அபிவிருத்தி சம்பந்தமாக அபிவிருத்தி செய்ய முடியாமைக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்கின்ற பொழுது, ஏற்கனவே ஜிஏயாக இருந்தவர் வேதநாயகம் அவர்கள், அவரை தொடர்ந்து இப்பொழுது இருக்கின்ற பிரதீபன், இவர்கள் எல்லாரும் சேர்ந்து கள்ளர்களாக இருக்கிறார். இவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறதுனால அமைச்சர் சந்திரசேகரன் ஐயா அவர்களும் கள்ளனாக இருக்கிறார். இதனால எதிர்வருகின்ற காலங்களில் வடமாகாணத்தில் என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்குகள் குறைந்து போவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இப்படி நிறைய விஷயங்களை வந்து சுட்டி காட்டியிருந்தார். அதனால தான் சந்திரசேகரன் ஐயா அவர்கள் எழுந்து சொன்னார், உங்களிடம் அந்த ஆதாரங்கள் இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போலீஸில் போயிட்டு நீங்கள் வழக்கு தாக்கல் செய்யலாம், போலீஸில் போயிட்டு கேஸ் போடலாம், அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்கலாம் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் சொன்னது மட்டும் இல்லாமல் நீங்கள் பொய்யான கருத்துக்களை சொல்லக்கூடாது பாராளுமன்றத்தில் இப்படின்னு சொல்லி சந்திரசேகரன் ஐயா அவர்களும் சொல்லியிருந்தார். இந்த விஷயம்தான் சுருக்கமாக நடந்த பிரச்சனை. கிட்டத்தட்ட 5 நிமிடங்களாகிட்டது. அதுக்கு அந்த பிரச்சனையாக இருந்தது. இந்த விடயங்கள் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் துணிந்து பாராளுமன்றத்தில் இந்த விஷயங்களை பேசுகின்ற பொழுது அவருடைய வாய்ச்சொற்கள் பிரயோகம் அல்லது சொற்பிரயோகத்தில் வந்து சர்ச்சைகள் இருப்பதாக அல்லது வந்து பொது வழிகளில் எப்படி பேச வேண்டும் என்ற ஒரு விவஸ்தை இல்லாமல் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் பேசுகின்றார் அப்படின்ற ஒரு பிரச்சனை பேசப்படுகிறது. ஆனால் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன இந்த விடயங்களில் உண்மைகள் இருக்கலாம். ஏனென்று சொன்னால் இவர்கள் மூவரும், நான் ஏற்கனவே சொன்ன மூவரும், அதாவது ராமநாதன், மன்னிக்கவும், சந்திரசேகரன் ஐயா, அதே மாதிரி ஜி.ஏ. பிரதீபன், வேதநாயகம் அவர்கள் மூவரும் மேலே இருக்கிறார்கள். நாங்கள் கீழே பாராளுமன்ற உறுப்பினர்கள், நீங்கள் எடுக்கின்ற முடிவுகளில் தான் முடிவுகளாக இருக்கும். நாங்கள் கீழே இருந்து என்ன செய்ய முடியும் அப்படின்றது மட்டும் இல்லாமல் இந்த காசுகள் எப்படி சுத்தமாத்து பண்ணப்பட்ட விடயங்கள் எல்லாமே ராமநாதன் அர்ச்சுனா சொன்னார். அது மட்டும் இல்லாமல் இந்த அபிவிருத்தி, வடக்கினுடைய அபிவிருத்திக்கு முட்டுக்கட்டையாக இருப்பவர்கள் இவர்கள் தான் அப்படின்ற விஷயத்தை சொன்னது. இந்த விடயங்கள் தான் பேசப்பட்ட விடயங்களாக இருக்கின்ற பொழுது ராமநாதன் அர்ச்சுனாவுடைய வார்த்தை பிரயோகம் ஒரு சர்ச்சையான பிரயோகமாக இருக்கிறது. இப்படியான வார்த்தைகளை சொல்லக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த தன்னுடைய நித்திரைக்கான காரணத்தில் இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்கள் வந்து தாலாட்டு பாடிக்கொண்டிருந்தார், அதனால தான் தான் நித்திரையாகிவிட்டேன் இப்படி என்ற கருத்துக்களும் வந்து சொன்னார் என்றதன் அடிப்படையில் எதிர்வருகின்ற அரசியல் பயணம் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு வந்து நீண்ட காலம் பயணிக்க முடியாது என்பது மட்டுமில்லாமல் ஒரு சில அரசியல்வாதிகள் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய கதை பேச்சு சரியில்லை அப்படின்னு சொல்லி பேசப்படுதாம் ஒரு சில ஊடகங்களில் இந்த தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கின்றன. உண்மையை உரக்க சொல்கின்ற பொழுது எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு சிலருக்கு சுடத்தான் செய்யும், அதில் மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்னது போல திரு பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களை சொன்ன விஷயம், அதாவது வந்து ஒரு செம்மறி அப்படின்ற ஒரு வார்த்தை பிரயோகத்தை பாய்ச்சார். அது ஒரு சொற்பிரயோகமாக அல்லது பேசுகின்ற பொழுது வருகின்ற ஒரு சொற்பிரயோகமாக இருக்கிறதே ஒழிய அது வந்து வேணுமென்று சொன்னதில்லை. ஒரு அன்பின் நிமித்தம் அல்லது அவர் மீது இருக்கிற உரிமை நிமித்தம் நீ அதை படி அப்படின்ற அர்த்தத்தில் கூட அதை சொல்லிடுறார். நாங்கள் எப்படி வேணுமென்றாலும் நாங்கள் எடுத்துக்கொள்கின்ற விதத்தில் தான் அந்த சொற்பிரயோகம் இருக்கிறது. இப்போ நாங்கள் வீடுகளில் வளமையாக இருக்கின்ற சொற்பிரயோகமாக அந்த சொற்பிரயோகத்தை பார்க்கலாம். அதே மாதிரி இந்த அமைச்சர்கள், அதே மாதிரி அரசாங்கத்தினுடைய பெரிய அதிகாரத்தை இருப்பவர்கள் இப்படியான தவறான வேலைகளை செய்கின்ற பொழுது அதனை அந்த இடத்துல சுட்டிக்காட்டி இப்படியான தவறுகள் நடக்கின்றது, வைத்தியத்துறையில் இப்படி தவறுகள் நடக்கின்றது அப்படின்ற பொழுது அடுத்த கட்டம் நல்ல விஷயம் நடந்து வடபகுதி மக்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிட்ட வேண்டும் என்பதற்காக சொன்னதாக அதை பார்க்காமல் அதை வந்து ஒரு சில ஊடகங்களும் ஒரு சில ஊடக போராளிகள், அது மட்டும் இல்லாமல் முகநூல் போராளிகள் அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊதி பெருப்பிக்கின்ற விஷயத்தை வந்து காணக்கூடியதாக இருக்குது. ஆனால் இந்த ராமநாதன் அர்ச்சுனா, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பகிர்ந்த வார்த்தை பிரயோகங்களில் அல்லது அவர் சொன்ன பாராளுமன்றத்தில் சொன்ன விஷயங்களில் வந்து உண்மைகள் இருக்கலாம், இவைகள் விசாரிக்கப்பட வேண்டும், சரியான ஒரு தீர்வு பெறப்பட வேண்டும், ஆதாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்ற கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் நிச்சயமாக இந்த விஷயங்கள் விசாரிக்கப்பட்டு ஒரு தீர்வு புறப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது அப்படின்னு நிறைய ஊடகங்களில் கருத்துக்கள் வருகிறது. இது ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக சொன்ன ஊடகங்கள் கூட இவற்றை வந்து ஏற்றுக்கொள்கின்ற வகையில் கருத்துக்களை ஒரு சில ஊடகங்களில் வெளியிட்டிருக்கிறதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் வார்த்தை பிரயோகம் அப்படின்றது சபையில் இருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே பேசுகின்ற பொழுது ஒரு சில வார்த்தை பிரயோகங்கள் வரும். அதே நேரத்தில் அங்கால பொது வழியில் யாராவது இப்போ இந்த சட்டத்துறை தெரிந்தவர்களுக்கு தெரியும், பொது வழியில தான் யாருன்னு சொன்னால் இளங்குமரன் அவர்கள் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் வந்து அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய தந்தையாரை தவறாக பிரகடனப்படுத்தியிருந்தார், அவர் தவறாக சொல்லியிருந்தார். இப்பொழுது ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் சொன்ன விஷயத்துக்கு வந்து நாட்டில் சட்டத்துக்குள் தண்டனை இருக்குதோ இல்லையோ தெரியவில்லை. ஆனால் இளங்குமரன் அவர்கள் வந்து வெளியே சொன்ன பிரச்சனைக்கு வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இளங்குமரன் அவர்கள் மீது மான நஷ்ட வழக்கு போடுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கிறது. ஆக ராமநாதன் அர்ச்சுனாவை பொறுத்தவரை அவர் இளங்குமரன் அவர்கள் தெரியாமல் ஒரு விஷயத்தை கதைத்து விட்டார் அப்படின்றதை வந்து எப்படி புரிஞ்சு கொள்கிறாரோ அதே மாதிரி பாராளுமன்ற ஒரு விஷயத்தை கதைக்கின்ற பொழுது இந்த விஷயத்தை வார்த்தை பிரயோகமாக வந்துவிட்டது. அப்படித்தான் கடந்து போகணுமே ஒழிய இதை தேவையில்லாமல் ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் அல்ல ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் இளங்குமரனுக்கும் இடையில வந்து வன்மத்தை தூண்டி விடுகின்ற வகையில் பகிர்வுகளை போடுவதோ அல்லது வந்து ராமநாதன் அர்ச்சுனா இப்படி சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்லி அமைச்சர் சந்திரசேகரன் ஐயாவுக்கு எதிர்ப்பை கூட்டுவதோ அல்லது வந்து அங்கே இருக்கின்ற அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு எதிராக திருப்பி விடுவதோ கூட கிடையாது. ஒரு அரசாங்க உத்தியோகத்தர்கள் தவறு செய்து விட்டார்கள்னு சொல்லி ஆதாரத்தோடு நிரூபிக்கின்ற பட்சத்தில் அதை வந்து சிஐடியோ அல்லது வந்து போலீசாரோ அல்லது பாராளுமன்றமோ பாராளுமன்றத்தில் அதுக்கு பொறுப்பாக இருக்கின்ற அமைச்சர்களோ அல்லது வந்து இருக்கின்ற பொறுப்பாக இருக்கின்ற மேலதிகாரிகளோ அதை வந்து சரியான முறையில் எடுத்து தமிழர்களுக்கு அல்லது மக்களுக்கு இலங்கை வாழ் மக்களுக்கு சரியான முறையில் சரியான திட்டங்கள் வழங்கப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லி அதை பார்க்கணுமே ஒழிய திருப்ப திருப்ப ஒரு நல்ல விஷயம் செய்கின்ற பொழுது அவரை குற்றம் சுமத்துவது அப்படின்றது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. நிறைய பேர் அதை ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயத்தை வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். எங்கு ஒரு சிலர் வந்து வன்மத்தை கக்குகிறார்கள். இந்த விஷயங்கள் இன்று சமூக ஊடகங்களை பார்க்கின்ற பொழுது ராமநாதன் அர்ச்சுனா மீது கக்கப்பட்ட வன்மமாக கவனிக்கப்படுது. நான் பார்த்த விஷயத்தில் இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.